ஹாய் மக்களே, இன்னைக்கு ரெஸ்டாரெண்ட் ஸ்டைல் ஹோம்மேட் பிரியாணி பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியானது. அதுக்கு வந்து மட்டன் பிரியாணி, நான் மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன். இந்த பாருங்க, மட்டன் எடுத்திருக்கேன். வெங்காயம், புதினா, மல்லி கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி பெரிய பெரிய பீஸாக போட்டிருப்பேன் பாருங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நெய், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பட்டை, ஜாதிபத்திரி, பிரியாணி இலை, கரம் மசாலா, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், தயிர். இவ்வளோதான். எலுமிச்சம்பழம் நம்ம கடைசியில் ஃபைனலாக நான் சொல்கிறேன், அப்போ போட்டுக்கலாம். இந்த பாருங்க, கடலெண்ணெய் விடுறோம், நல்லெண்ணெய் விடுறோம், தேங்காய் எண்ணெய் விடுறோம். தேங்காய் எண்ணெய் வந்து சாதம் சாஃப்டாக இருக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விடுறோம். நெய் நம்ம ஃபைனலாக விட போகிறோம். இந்த பாருங்க, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதே மாதிரி ஜாதி பத்திரி, அன்னாசிப்பூ எல்லாத்தையும் போட்டுடுறோம். வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டும் போட போகிறோம். பச்சை மிளகா நான் ஒரு 5 6 பச்சை மிளகாய், 7 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஹாய், இப்போ பாருங்க, நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சிங்களா? இப்போ புதினா மல்லியை அலசி கட் பண்ணி வச்சிருக்கேன் நான். ஏன் தெரியுங்களா? நல்ல குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வாயில கிடைக்காது. இந்த ஃபுட்டோட அப்படியே பிளண்ட் ஆகிடும். இது நல்லா எண்ணெயில வதக்கணும். இந்த எண்ணெயை ஃபுல்லாக குடிக்கணும், நல்லா குடிக்கணும். அந்த ஸ்மெல் அப்பதான் நல்ல ஒரு அரோமா கிடைக்குங்க. சாப்பிடும் போதும் சரி, பிரியாணி பண்ணும் போதும் சரி. உங்க வீட்டுல இருந்து வெளியில போய் ரெண்டு வீட்டு பக்கத்துல இருந்து வந்து பாருங்களேன், அவ்வளோ ஒரு அரோமா இருக்கும். இப்ப பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போறோம். இது ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மட்டன் ஒரு 350 கிராம் மட்டனுங்க, அதனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க.
இங்கே பாருங்க, இதில் ஃபுல்லாக ஒன்று போட்டேன். இந்த பாருங்க, தக்காளி போட போகிறோம். தக்காளி போட்டுட்டு முதல்ல நம்ம நல்லா வேக வச்சு அதுக்கப்புறமேல நம்ம மட்டன் போடுவோம் இல்லையா? சாதாரண நார்மல் பிரியாணிக்கு அப்படிதான் போடுவேன். இப்போ அப்படி கிடையாது, தக்காளி வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மட்டனை போட போகிறோம் சரிங்களா? அப்புறம் கரம் மசாலா போட போகிறோம், மிளகாத்தூள் போட போகிறோம். அப்புறம் என்ன பண்ண போகிறோம், கொத்தமல்லி பொடி, தனி கொத்தமல்லி பொடி, தனியாத்தூள் போட போகிறோம். அப்புறம் இந்த தயிரை, புளிச்ச தயிரை ஊற்ற போகிறோம். தயிர், மோர் என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். இது என்ன தண்ணி தெரியுங்களா? அரிசி ஊற வச்ச தண்ணிங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் தண்ணி விடுறோம் கறி வேகிறதுக்கு. இந்த கறி வேகிறதும் நம்ம அந்த சாதத்தில் போட்டு தம் பண்ணுறதுக்கும் சரியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்கணும். நம்ம பாசுமதி ரைஸ் ஊற வச்சுருக்கோம், ஒரு 1 hour ஊற வச்சுருக்குறோம். இதை வந்து இந்த கொதிக்கும் போது தண்ணியில் போடணும். சாதம் கொதிக்க ஆரம்பித்த உடனே 3 நிமிஷம்தான் நம்ம, ஏன்னா அடுத்து ஒரு தம் போடுவோம் இல்லைங்களா, அதனால 3 நிமிஷம் வெந்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம தம்முலேயே அந்த ரைஸ் வெந்துடும், சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இங்கே பாருங்க, நம்ம லேயர் லேயராக ஃபார்ம் பண்ணி நம்ம தம் பண்ண போகிறோம். ஒரு லேயர் போட்டுட்டோங்களா? இது பாருங்க, நம்ம குழம்பு, மட்டனு இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும், அந்த தம் போடுற பாத்திரத்தில், நீங்கள் தம் போடுறது மேக்சிமம் அலுமினிய பாத்திரமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. போட்டோங்களா? அடுத்து ஒரு லேயர் என்ன பண்ண போகிறோம், ரைஸ் போட போகிறோம். திருப்பி அதே மாதிரி ஒரு லேயர் குழம்பு ஊற்ற போகிறோம். இந்த பாருங்க, எலுமிச்சம்பழ ஜூஸ் 2 கலர் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இது என்ன பண்ண போகிறோம், தம் போட போகிறோம். ஒரு தட்டு இந்த மாதிரி வச்சுட்டு 20 மினிட்ஸ் தம் போடணுங்க. அப்பதான் உங்களுக்கு சுடுதண்ணி மேலே வச்சு 20 மினிட்ஸ் தம் போடணும். கரெக்டான தட்டு வச்சு பண்ணுங்க, கேப் இருக்கக்கூடாது. எனக்கு கேப் இருந்துச்சு, நான் உடனே மாத்திட்டேன். மேலேயும் ஹீட்டு கீழேயும் ஹீட்டு, கால் மணி நேரம். நீங்கள் சிம்மில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். சிம்மில் தாங்க நான் போட்டிருக்கேன். 20 மினிட்ஸ் தம் ஆயிடுச்சுங்க. அரை மணி நேரம் கூட நீங்கள் வைக்கலாம். ரொம்ப லோவில் வச்சு அரை மணி நேரம் கூட வைக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நெய் ஊற்ற போகிறோம். ஓகேங்களா? கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறைய ஊற்றணும் அதில். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம எப்படி எடுக்க போகிறோம் பாருங்கள். ஒரு ரைஸ் எல்லோ, ஒரு ரைஸ் ஃபேண்டா கலர், ஒரு rice yellow colour, grey colour. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாதம், எவ்வளோ பொழு பொழு பொழுன்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாருங்க பிரியாணி ரெடி. சிக்கன் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எக், ஒரு ரைஸ் எல்லோ, ஒரு ரைஸ் கிரே கலரு, ஒரு ரைஸ் சாண்டா கலர். எப்படி இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. அப்படியே உதிரி உதிரியா உதிரி உதிரியா, அந்த பார்த்தீங்களா, உதிரி உதிரியா உதிரி உதிரியா இருக்கா? சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவுக்கு வாங்க. ஓகே, உங்களுக்காக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பரமேஸ்வரி, சிவகாசி பரமேஸ்வரி.